K news three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சினிமா பகுதியில பார்க்க போறது நடிகர் அபிநய் அவர்களுடைய மரணத்தை பத்தி. நாற்பத்தி நான்கு வயதிலேயே ஒரு துர்மரணம் அவருக்கு நடந்திருக்கு. அதாவது மன வேதனையால், மன அழுத்தத்தால் குடிக்கு அடிமையாகி கொஞ்சம் கொஞ்சமா அவரே தன்னுடைய வாழ்க்கைய முடிச்சுக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த செய்தியில அவர் சந்தித்த வேதனைகளை பற்றி நம்ம பார்க்கலாம். ஆயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இயக்குனர் கஸ்தூரி ராஜா இயக்கத்துல வெளியான திரைப்படம் தான் துள்ளுவதோ இளமை திரைப்படம். இந்த திரைப்படத்துல நடிகர் அபிநய் ஒரு கதாபாத்திரத்துல நடிச்சு நடிகராக தனது அறிமுகத்தை கொடுத்தாரு. இந்த திரைப்படத்துல அபிநய் மட்டும் அறிமுகமாகல, தனுஷும் இந்த திரைப்படத்தின் மூலம் தான் நடிகராகவே அறிமுகமானாரு. ஆனா அபிநயும் தனுஷையும் கம்பேர் பண்ணும்போது அபிநய் வந்து தனுஷை விட அழகுல ஒரு ஹீரோ மெட்டீரியலாகத்தான் இருந்தாரு அப்படின்னு சொல்லணும். இந்த திரைப்படத்தை பார்த்த பலருமே அபிநய்க்கு சினிமால நல்ல எதிர்காலம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அழகும் திறமையும் அபிநய் கிட்ட நிறைஞ்சி இருந்தது. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து அபிநய்க்கு அடுத்தடுத்து தயாரிப்பு நிறுவனங்களிடமிருந்து அவரை வந்து புக் பண்ணாங்க. ஆனா அவர் வந்து ரெண்டாவது படமா ஜங்ஷன் அப்படின்ற ஒரு திரைப்படத்துல நடிச்சாரு. ஆனா இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு தோல்வி திரைப்படமாகவே அமைஞ்சிடுச்சு. இதுதான் அவரு அந்த கதையை சரியா சூஸ் பண்ணாததுதான் அபிநயுடைய ஒட்டுமொத்த திரை வாழ்க்கையும் முடிவுக்கு வர்றதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். அந்த திரைப்படம் ஒரு தோல்வி திரைப்படமா அமைஞ்சதுனால முன்பணம் கொடுத்த தயாரிப்பாளர்கள் யாருமே அபிநயை வைத்து படம் எடுப்பதற்கு முன்வரவே இல்லை. முன்பணத்தையும் வாபஸ் வாங்கிட்டாங்க. இதனால அடுத்தடுத்து ஒரு சில திரைப்படங்கள்ல அவரு கதாநாயகனாக நடிச்சு இருந்தாலும் பெருசாக அவருக்கு வாய்ப்பு வராததுனால அவரு வந்து ஜொலிக்க முடியாம போயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை அடுத்து துணை கதாபாத்திரங்கள், அதாவது ஃபாரின் மாப்பிள்ளையா கூப்பிடுப்பா அபிநய் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஃபாரின் மாப்பிள்ளை கதாபாத்திரங்களை வந்திருந்தாரு. என்றென்றும் புன்னகை திரைப்படத்துல த்ரிஷாவுக்கு பார்த்தா ஃபாரின் மாப்பிள்ளையா இவரு தான் வந்திருப்பாரு. அழகும் திறமையும் இவருக்கு நிறைஞ்சு இருக்கு. இவரு நடிகர் மட்டும் இல்லாம டப்பிங் ஆர்டிஸ்டாவும் இருக்காரு. பல திரைப்படங்களுக்கு, அதாவது துப்பாக்கி திரைப்படத்துல வில்லனுக்கு தமிழ்ல டப் பண்ணது இவர் தான். டப்பிங் கலைஞராகவும் இருந்திருக்காரு. ஆனா ஒரு கட்டத்து மேல இவருக்கு பட வாய்ப்புகள் குறைந்து போனதுனால மனதளவுல இவரு பெரிதா பாதிக்கப்பட்டு இருக்காரு. இதை அடுத்துதான் அவருக்கு மது பழக்கத்திற்கு அடிமையாகி இருந்திருக்காரு. மது பழக்கத்தினால இவருடைய கனவுகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இவருடைய கனவுக்கு முற்றிலுமாக முட்டுக்கட்டை போட்டு இவரை வீட்டோட முடிக்க வச்சது என்ன அப்படின்னா இவங்களுடைய அபிநயோட அம்மாவின் மரணம். இந்த அம்மாவினுடைய மரணத்திற்கு பிறகு அவர் அம்மா வந்து உடம்பு நிலையை பாதிக்கப்பட்டு இருந்ததுனால கையில் இருந்த பணங்கள் எல்லாம் வச்சு அவங்களுக்கு தேவையான சிகிச்சைகள் எல்லாமே இவர் செஞ்சிருக்காரு. ஒரு கட்டத்துல அம்மா இறந்து விட என்ன செய்யறதுன்னே தெரியாம வீட்டிலேயே முடங்கி போயிட்டாரு. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி இவரு தான் அபிநய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவெல்லாம் பார்க்கும்போது எலும்பும் தோலுமாக பார்ப்பதுக்கே ரொம்ப கஷ்டமா இருந்தார். வயிறெல்லாம் வீங்கி போய் இருந்தாரு. அதை பார்த்து நமக்கே மனசு பதறிச்சு. இதையடுத்து கேபிஒய் பாலா அவரால் முடிஞ்ச உதவிகளை வந்து செஞ்சிருக்காரு. அதே போல தனுஷ் அவர்களும் தன்னால முடிஞ்ச உதவிகளை வந்து கொடுத்து அவருக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அவருக்கு கல்லீரல்ல பிரச்சனை இருந்ததுனால கல்லீரல் மாற்றுக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்த இந்த நேரத்துல தான் அபிநய் வந்து நேற்று முன்தினம் வந்து உயிரிழந்துட்டாரு. இதுல மிகப்பெரிய சோகமான விஷயம் என்ன அப்படின்னா அவரோட உடம்ப கொள்ளி வைக்கிறதுக்கு கூட யாருமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு சொந்தக்காரங்க கூட அவருக்கு இல்லையா. அதாவது எல்லாரும் இருக்காங்க, ஆனா யாருக்கிட்டையும் எந்தவித தொடர்புமே இல்லாம ஒரு தனிமையிலேயே ஒரு தனி ஆளாகவே வந்து நம்ம அபிநய் வந்து வாழ்ந்திருக்காரு அப்படிங்கிறது இப்ப தெரியும் போது மனசே ரொம்ப வேதனையா இருக்கு. அதாவது ஒருத்தர் வாழ்க்கையில எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது அவங்க இறப்பை வச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு நல்ல நடிகர், ஒரு உச்சத்துல இருந்த நடிகராக இல்லைனாலும் ஒரு சில படங்கள்ல அனைவருக்கும் தெரிந்த முகமாக இருந்த நடிகருக்கே இந்த நிலைமையா அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தெரியுது. ஏன்னா சோசியல் மீடியா எல்லாத்துலயுமே வந்து நடிகர்கள் என்றால் நல்லா ஃப்ரெண்ட்ஸ் பேசுவாங்க, ஜாலியா இருப்பாங்க அப்படின்னு பார்த்திருக்கும் போது இவர் எப்படி எந்தவித உறவுமே இல்லாம தன்னை தானே ஒரு சுருக்கி கொண்டு அடிமையாக இருந்தாருன்னு தெரியவே இல்லை. அதாவது இந்த மரணத்தின் மூலம் நம்ம எப்படி கத்துக்கணும் அப்படின்னா, சிலர் வந்து இப்ப சோசியல் மீடியாலேயே முடங்கி போறாங்க. எந்த சொந்தங்கள் யாரு வந்தாலும் அவங்களுக்கு தேவை கையில ஒரு போன் இருந்துச்சா போதும் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைமைக்கு வந்துட்டாங்க. இந்த போன் இருக்கிறதுனால நம்மளுடைய மன அழுத்தங்கள் தான் ஜாஸ்தி ஆகுதே ஒழுத நம்மளுடைய உறவுகள் எல்லாம் நம்ம இழக்கிறோம் அப்படின்னு பாதி பேருக்கு புரிகிறதே இல்லை. இந்த மரணம் வந்து உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய துயரை ஏற்படுத்தக்கூடிய மரணம் தான். ஏன்னா கொள்ளி வைக்க கூட ஆள் இல்லை, யாரும் நின்று அழுவுறதுக்கு கூட ஆள் இல்லை, நண்பர்களை தவிர வேற யாருமே இல்லை. அப்படிங்கும்போது அதுவும் நண்பர்கள் ஓரிரண்டு நண்பர்கள் மட்டும்தான் இருந்திருக்காங்க. அந்த நண்பர்கள் தான் அந்த வாடகை வீட்டுலதான் இவரோட பாடியை வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொரு கொடுமை என்ன அப்படின்னா, அந்த வீட்டின் உரிமையாளர் இந்த இடத்துல பாடியை வைக்கக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்காங்களாம். இது எந்த வகையில சேர்த்துக்கிறது அப்படின்னே தெரியவே இல்லை. இதெல்லாம் நமக்கு ஒரு பாடம். எந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நம்ம கடந்து வந்து நமக்கான ஒரு உறவுகளையும் நமக்கான ஒரு சொந்தங்களையும் நாம நம்ம கண்ணீர் விட்டா துடைக்கிறதுக்கு ஒரு சில சொந்தங்களையாவது நம்ம தேடிக்கொள்ள வேண்டும் அப்படின்றது இந்த அபிநயோட மரணம் நமக்கு நிரூபிச்சிருக்கு. இது மூலியமா நம்மளும் கொஞ்சம் சொந்தங்களை சேர்த்து வச்சுப்போம். நன்றி, வணக்கம்.